ஹாய், டியூஸ்டே மார்னிங் இந்த பூஜைக்கு முன்னாடி ஒரு பெரிய போர்க்களமே நடந்து முடிஞ்சுது. ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி பூஜைக்கு ரெடி ஆகிட்டேன். என்னென்னா நைட்டு மொட்டை மாடியில் வந்து துணியை எடுக்காமலே விட்டுட்டேன். எங்கே மழை வரப்போகுது, காலையில் பார்த்துக்கலாம், காலையில் தான் சீக்கிரம் எழுந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. என்றைக்கு நம்ம அலட்சியமாக இருக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு பெரிய ஆப்பா வைக்கும். நல்லா காஞ்ச துணி நனைஞ்சிட்டா மனசு எவ்வளோ வேதனையாகும் நீங்களே சொல்லுங்கள். அது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 3 மணிக்கு மழை வந்ததுலேருந்து வெளியில் ஓடுறேன், உள்ளே ஓடுறேன், என்னால் ஒன்றுமே தாங்கிக்க முடியல. அதுக்கப்புறம் தூக்கமே போயிடுச்சு. ஒரு 4 மணிக்கு பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குளிச்சுட்டு வந்து வீடெல்லாமே தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பிரம்ம முகூர்த்த பூஜையோட 40வது நாள். அதுக்கு சூப்பரான ஒரு அறிகுறி வந்து கடவுள் காமிச்சாங்க. நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் கோலம் போட முடியல மழை பெஞ்சதுனால அப்படின்றனால பூ அரேஞ்ச் பண்ணி விளக்கு நடுவில் வச்சு சூப்பராக விளக்கெல்லாம் பொருத்தி செம்மையாக பூஜை பண்ணேன். அதுக்கப்புறம் தான் மழை நின்றுச்சு. தென் ஒரு கோலத்தை போட்டுட்டு பார்த்தா கடவுள் வந்ததுக்கான முழு அறிகுறியும் காமிச்சிட்டாங்க.